உங்களுக்கு ஒரு டார்கெட்டை செட் பண்ணி உங்கள் ஃபைனான்ஷியல் கோல் அண்ட் ஃபைனான்ஷியல் ட்ரீமுக்கு சூட்டபுளாக டார்கெட்டை செட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த டார்கெட்டுக்கு கரெக்டாக எக்ஸிக்யூஷன் பண்ணிட்டு உங்களை ஃபோக்கஸ்டாக அந்த ஒரு ஜேர்னியில் கூட்டு போகிறது. நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வருங்க ஒரு ஃபைனான்ஷியல் ஜேர்னியில். செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா டார்கெட் என்ஹான்ஸ்மெண்ட். சரி, நீங்கள் ஒன் குரோர் அப்படி தான் என் டார்கெட் அப்படின்னா அந்த ஒன் குரோர் அச்சீவ் பண்ணால் ஓகே ஃபைன் I'm happy அப்படின்னு விட்டுறக்கூடாது. ஒரு கிளைண்ட் வந்திருந்தார், ஐடியில் வேலை செய்யக்கூடிய ஒரு ப்ரொஃபஷனல். அவர் அவரோட அடுத்த ஒரு ஏழு வருஷத்துக்கு அவர் பிளான் பண்ணுறாரு. அவர் ஏழு வருஷத்தில் ஒரு ஒரு கோடி வேணும்னு பிளான் பண்ணுறாரு. பெரிய ஒரு சர்ப்ளஸ் அவரால் மாசத்துக்கு சேமிக்க முடியுது. ஒன் குரோர் இல்லைங்க, டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் வரைக்கும் அவரால் சேர்க்க முடியும். ஸோ அவரோட டார்கெட் ஒன் குரோர்னு அவர் நினச்சிட்டு வந்துருந்தாலும் அவருக்கு அந்த இன்ஃப்ளேஷன்னா என்ன அப்படின்றத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அவரோட லைஃப் ஸ்டேஜுக்கு ஒன் குரோர் வந்து corpus is not required, two point five crore வேணும், அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோரும் பாசிபிள் அப்படின்னு வந்து அவருக்கு ஒரு ஃபைனான்ஸ்.